வாதை நோயும் வந்த போது வேண்டல் கேட்டிட்டார். பாதை காட்டி துன்பம் எல்லாம் நீக்கி மீட்டிட்டார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தில், பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான், ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலில் இப்படி ஒரு காலும் காணப்படவில்லை என்றார்கள் என்று வாசிக்கிறோம். தேவன் தேவதூதர்களை உண்டாக்கினார். அவர்கள் எப்பொழுதும் தேவனை துதித்து கொண்டே இருப்பார்கள். தேவனுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட மனிதர்களுக்கும் பாவம் மன்னிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்கள் ஊழியம் செய்யக்கூடிய தேவதூதர்களும் உண்டு. ஆனால் சாத்தான் என்று அழைக்கப்படுபவனும் ஒரு தேவதூதன்தான். அவன் தேவனுக்கு விரோதமாக கலகம் செய்து தன்னுடன் பல தேவதூதர்களையும் சேர்த்து கொண்டு பரலோகிலிருந்து தாழ தள்ளப்பட்டு போனான். அவன் தேவனால் உன்னதத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவன். அவன் முடிவு நரகமே ஆகும். பரலோகிலிருந்து தள்ளப்பட்ட தூதர்கள் இவ்வுலகில் கெட்ட ஆவிகளாக அலைகின்றனர். மனுஷர்களுக்குள் புகுந்து பல கெட்ட விளைவுகளை ஏற்படுத்துகின்றனர். ரட்சிக்கப்படாத அப்படிப்பட்ட மனுஷர்களுக்கு அது மிகவும் கஷ்டமான நிலைமையை ஏற்படுத்துகிறது. மனுக்குலத்திற்கு ரட்சிப்பை அருளுவதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் மனிதனானார். மனுக்குலத்தின் பாவபாரத்தை தானே ஏற்று கல்வாரி சிலுவையில் பலியானார். மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். யாரெல்லாம் அவரில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்படைகின்றனர். பாவம், பாவத்தின் தண்டனை மற்றும் சாத்தானின் பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். நீங்களும் அவ்வாறே மன்னிப்பும் ரட்சிப்பும் அடைய வேண்டும் என்பதே உங்களை குறித்து தேவனிடம் நாங்கள் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.